Hi friends, welcome to Thangam World. முக்கடலும் சங்கமிக்கும் குமரி மாவட்டம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு காட்டன் துணியில் ஒயிட் கலர் பெட்டிகோடு தைக்கிறது எப்படி அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இந்த பெட்டிகோடு தைக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் நம்ம இந்த பெட்டிகோடு கட் பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து கிராஸ் பீஸ் கழுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். உடம்பு பகுதிக்கு உடம்பு துணி கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது ஃப்ளீட் வைக்கிற அந்த கீழ் துண்டு பகுதி வரும். அந்த மேல் துண்டு வந்து உடம்பு பகுதி, கீழ் துண்டு அந்த ஃப்ளீட் வைக்கிற பகுதி. அந்த ஃப்ளீட் வைக்கிற பகுதியெல்லாம் தனித்தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஃபஸ்ட்டு உடம்பு பீஸ் நம்ம எடுத்துக்கலாம். இந்த உடம்பு பீஸு எடுத்து நம்ம ஜாயின் பண்ணிக்கிடலாம், ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கிடலாம். இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது பாருங்கள், முன் துண்டு துணியை எடுத்து உடம்பு துணியில் முன் துண்டு துணியை எடுத்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறது எப்படின்னா, நமக்கு தேவையான அளவு தையல் தும்பு விட்டுக்கிடலாம். கால் இன்ச்சும் ஒரு கோடம் விட்டு நீட்டாக ஜாயின் பண்ணிக்கிடணும். பாருங்கள், ரிவர்ஸ் அடித்து நீட்டாக ஜாயின் பண்ணிக்கிடணும். இப்படி பின் துண்டு ரெண்டையும் முன் துண்டு கூடால சேர்த்து நம்ம ஜாயின் பண்ணிக்கிடுவோம், ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கிடுவோம். பாருங்கள், சூப்பராக இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டு பக்கமுமே ரிவர்ஸ் அடித்து நீட்டாக நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணணும். அடுத்ததாக பேக் பீஸுக்கு நம்ம ரெண்டு இன்ச்சு அளவு கூடுதலாக ஓப்பன் தைக்கிறதுக்கு கட் பண்ணி விட்டுருந்தோம். அந்த கட் பண்ண துணியை அப்படியே நம்ம மடக்கி தைச்சிக்கிடலாம். ஒரு சிங்கிள் மடக்கம் ஒரு பெரிய மடக்கம் மடக்கி அந்த எட்ஜில் ஒரு தையல் போட்டுக்கிடணும். இந்த பேக் பீஸுக்கு ஓப்பன் வச்சு நம்ம தைக்கிறதுனால இந்த எட்ஜில் ஒரு தையல் போட்டுக்கிடலாம். ஒரு சிங்கிள் மடக்கம் ஒரு பெரிய மடக்கம் ரெண்டு பக்கமும் நம்ம வந்து மடக்கி தைச்சிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், நம்ம இப்போ ஓப்பன் தைச்ச துணி ரெண்டையுமே நீட்டாக நம்ம தைச்சிருக்கோமா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இந்த தையல் தும்பை நம்ம கட் பண்ணி விட்டுக்கிட்டு பாருங்கள், இந்த ஃப்ளீட் பகுதி ஜாயின் பண்ணக்கூடிய பகுதியில் ஒரு ரெண்டு இன்ச்சு உயரத்துக்கு நேராக அந்த ஓப்பன் பீஸ் ரெண்டையும் ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சு நீட்டாக திருப்பி எடுத்து தைச்சிக்கிட வேண்டியதான். ஒரு டியூப் மாடலில் நீள் சதுரத்தில் இந்த தையல் வரும், நம்ம தைச்சிக்கிடுவோம். அடுத்ததாக பாருங்கள், இந்த நெக் கழுத்து பகுதியில் நமக்கு அந்த ஓப்பன் சைடு கொஞ்சம் வெட்டு துணி இருக்குது, தையல் தும்பு. இந்த தையல் தும்பை நம்ம கட் பண்ணி விட்டுக்கிடுவோம்.
அடுத்ததாக கழுத்து நம்ம தைக்கணும். இந்த கழுத்து தைக்கிறதுக்கு கிராஸ் பீஸ் நம்ம கட் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ அளவு கரெக்டானி நம்ம பின் கழுத்து செக் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம இந்த கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கிடணும். ஒரு பீஸுக்கு அடுத்தது ஒரு பீஸாக we cutting வரும்படியாட்டு அந்த சென்டர் வந்து ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு we cutting வரும்படியாக அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம ஜாயின் பண்ணிக்கிட்டே இருந்துட வேண்டியதுதான். பாருங்கள், ஒன்றுக்கு அடுத்தது ஒன்று ஒன்றா நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரே நூலில் தைச்சா போதும். அடுத்தது நம்ம தைச்சி முடித்த பிறகு சேர்த்து எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், திருப்பி திருப்பி எடுத்து நம்ம வந்து தைச்சிக்கிட்டு இருக்கோம். ஒன்றுக்கு மேலே ஒன்றா ஒரே மாடலில் தான் இந்த கிராஸ் பீஸ் துணி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். நேர் பீஸும் கிராஸ் பீஸும் சேர்த்து கட் பண்ணலை. டிசைனிங் தான் கிராஸில் வெட்டியிருக்கோம் அப்படின்னு நினைக்காதுங்க. மொத்தத்துலேயே நம்ம கிராஸ் பீஸ் மாதிரியே நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம். அடுத்தது இந்த கிராஸ் பீஸை வந்து கிராஸாக வச்சு ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணி முடித்த பிறகு நம்ம அதை கழுத்தில் வந்து ஜாயின் பண்ணிக்கிடணும். இது ஒயிட் கலர் துணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுனால நமக்கு கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. நிறைய பேர் முந்தியெல்லாம் இந்த பெட்டிக்கோடு துணி தான் யூஸ் பண்ணுவோம் காட்டன் துணியில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், ஜாயின் பண்ண கிராஸ் பீஸை எடுத்து இந்த பின் ஓப்பன் பகுதியிலேருந்து நம்ம வந்து தொடங்கலாம். ஓப்பன் பகுதி நம்ம தைச்சதுக்கு மேலே இந்த கிராஸ் பீஸ் துணியோட ஒரு பகுதியை, ஒரு வெட்டு பகுதியை எடுத்து ஜாயின் பண்ணி அந்த கழுத்து அகலத்துக்கு தேவையான அளவு நம்ம கட் பண்ணி ஏற்கனவே ஒன்றரை இன்ச்சில் அந்த கிராஸ் பீஸை வச்சுருக்கோம். அந்த கிராஸ் பீஸை தான் நம்ம இப்போ ஜாயின் பண்ணோம். இந்த ஜாயின் பண்ண பீஸை நேராக கழுத்து சுற்ற அளவுக்கு வச்சு தேவையான அளவு தையல் தும்பு விட்டு தைச்சிட வேண்டியதுதான். பாருங்கள், இந்த ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய இடத்துல ரவுண்டாட்டே நம்ம வந்து துணியை வந்து எடுத்து கொடுக்கணும். ட்ராக்குக்கு நேர் நம்ம தைக்கணும். தேவையான அளவு தையல் தும்பு விட்டு தைச்சிக்கிட வேண்டியதுதான். கிராஸ் பீஸ் நம்ம வந்து கட் பண்ணி தைக்கிறதுனால நீட்டாக வளைஞ்சி வரும் அந்த கழுத்து. இந்த ரவுண்ட் ஷேப்புக்கு ஏற்றவாறு இந்த கிராஸ் பீஸ் வந்து வளைஞ்சு கொடுக்கும். அதனால தான் நம்ம கிராஸ் பீஸில் இந்த கழுத்து வந்து தைச்சிட்ருக்குறோம்.
பாருங்கள், சூப்பராக இப்போ தைச்சி முடிச்சாச்சு. அடுத்தது அந்த தைச்ச துணியே பாருங்கள், நீட்டாக நம்ம தைச்ச தையலில் உள்ள அந்த தையல் தும்பை கவர் பண்ணி நம்ம தைக்கணும். இந்த ஜாயிண்ட் தையல் தும்பு எதுவுமே தெரியாதவாறு நம்ம அந்த ஜாயின் பண்ணதுக்கு அடுத்தால ஒரு ஊசி குத்தக்கூடிய அளவுக்கு கேப் விட்டு நேராக ஒரு அமுக்கு தையல் போட்டுற வேண்டியதான். இந்த கழுத்து வந்து இந்த மாடல்லாம் நம்ம தைக்கும்போது எம்மிங் பண்ணுறதுக்கும் ப்ளவுஸ் எம்மிங் பண்ணுறதுக்கு இந்த மாடல்லாம் நம்ம தைக்கலாம். ஆனால் நம்ம இந்த பெட்டிக்கோடுக்கு இப்போ எம்மிங் பண்ணலை, அதே மெத்தடில் தான் நம்ம இப்போ இந்த நெக் மாடல் தைச்சிட்ருக்கோம். அடுத்ததான எம்மிங் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம மிஷினில் வந்து தைக்கணும். இது எல்லாமே நம்ம நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு திருப்பி உள் பகுதிக்கு இப்போ திருப்பி எடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், அமுக்கு தையல் தைச்சி முடிச்சாச்சு. அடுத்தது இந்த அமுக்கு தையல் போட்ட பிறகு மீதி இருக்கிற அந்த வேஸ்ட்டு துணி, கழுத்து பீஸ், அந்த கிராஸ் பீஸில் மீதி வந்து கொஞ்சம் துணி வர அந்த மீதி துணியை நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நீட்டாக கட் பண்ணி எடுத்த பிறகு ஓப்பன் சைட்லேருந்து பேக் நெக்லேருந்து அடுத்தது ஃப்ரண்ட் நெக்கு, ஃப்ரண்ட் நெக் முடிஞ்ச அப்புறம் பேக் நெக் வர உள்ள அந்த தையல் ரொம்ப நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். நீட்டாக கட் பண்ணி எடுத்த பிறகு பாருங்கள், இந்த தையல் தும்பு நீட்டாக நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக இந்த நல்ல பக்கம் நம்ம மிஷின் போர்டோடு சேர்ந்து வரும்படியாகவும் இந்த பெட்டிக்கோடோட உள்பகுதி நம்ம அந்த கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுறத திருப்பி நேராக அந்த எட்ஜில் ஒரு தையல் போட்டுற வேண்டியதான். கழுத்து பகுதி துணி கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுறத நேராக ஒரு தையல் போட்டுற வேண்டியதான். பாருங்கள், இந்த கழுத்து வந்து ரவுண்டு நெக்குனதுனால வளைவு பகுதி வருது. இந்த வளைவு பகுதியில் வளைச்சி நம்ம வந்து ஸ்டிச் பின் பண்ணிடணும். இந்த தையல் தும்பை வந்து நம்ம வெட்டிக்கிடுவோம். நூல் ஸ்டார்ட் பண்ண இடத்துல அந்த நூல் வர அந்த நூலை உடனுடன் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். பாருங்கள், இந்த துணியை மடக்கி எட்ஜில் ஒரு தையல் போட்டுக்கிடுவோம். சூப்பராக இப்போ நம்ம இந்த டிசைனுக்கு கணக்கு பண்ணி தைச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த வளைவான பகுதி, அந்த டிசைனிங் வளைவு பகுதியில் வரும்போது நீட்டாக அந்த கையை நம்ம வளைச்சி தைக்கணும். ட்ராக்குக்கு நேர் நீட்டாக வளைச்சி கொடுக்கும்போது நமக்கு அந்த எட்ஜில் சூப்பராக ரவுண்ட் நெக்குக்கு தையல் விழும்.
பாருங்கள், ரவுண்ட் நெக்கு, இதுவும் முன்கழுத்தாக ரவுண்ட் நெக்கு தான். பேக் நெக் மாடலும் ரவுண்ட் நெக் மாடல் தான் நம்ம வச்சுருக்கோம். இப்போ ஃப்ரண்ட் நெக் முடித்து பேக் நெக்கு சைடு நம்ம வந்து திருப்பி தைச்சிக்கிட்டு இருக்கோம். எப்போவுமே இந்த எட்ஜில் தைக்கும்போது நீட்டாக அந்த எட்ஜில் தையல் விழும்படியாக கவனமாக நம்ம அந்த ட்ராக்குக்கு நேர் கொடுக்கணும். பாருங்கள், இப்போ தைச்சி முடித்து ரிவர்ஸு அடித்து நம்ம துணியை எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரவுண்ட் நெக் நம்ம இப்போ தைச்சி முடிச்சாச்சு. பாருங்கள், சூப்பராக நெக் இருக்குது. பேக் நெக்கும் ஃப்ரண்ட் நெக்கும் ஒரே மாடல் தான். ஆனால் பேக்கில் வந்து ஓப்பன் வச்சுருக்கோம். அடுத்து இந்த கையோட ஆம்கோல் பகுதிக்கு நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், ஏற்கனவே நம்ம ஜாயின் பண்ணி வச்சுருக்கிற கிராஸ் பீஸை எடுத்துக்கிடணும். எடுத்து ஆம்கோல் பகுதி ஜாயின் பண்ணுவோம். இந்த கிராஸ் பீஸோட வெட்டு பகுதி ஒன்றும் மெயின் பீஸு உடம்பு துணியோட வெட்டு பகுதி ஒன்றையும் சேர்த்து நீட்டாக ஜாயின் பண்ணுவோம். தேவையான அளவு தையல் தும்பு விட்டுக்கிடலாம். கரெக்டான அளவுனா கால் இன்ச்சும் ஒரு கோடம், அரை இன்ச்சு வரக்கூடாது தையல் தும்பு விட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கிடலாம். ஜாயின் பண்ணிக்கிட்டு மீதி இருக்கிற கிராஸ் பீஸை நம்ம கட் பண்ணிக்கிடலாம். அடுத்த ஆம்கோலுக்கு நம்மளுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு இது தேவைப்படும். பாருங்கள், அடுத்தது நம்ம ஜாயின் பண்ண பீஸை அப்படியே கவர் பண்ணி ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கலாம். அமுக்கு தையல் போட்ட பிறகு உள்ள கொஞ்சம் உள்பகுதியில் நிற்கிற அந்த தையல் தும்பு துணியெல்லாம் வெட்டிக்கிட்டு நீட்டாக எட்ஜில் ஒரு தையல் போட்டுற வேண்டியதான். இப்படி தைக்கும்போது நம்ம வந்து சாதா மடக்கி தைக்கிறதை விட துணி கொடுத்து கிராஸ் பீஸ் கொடுத்து நீட்டாக ஆம்கோல் மடக்கும்போது அந்த ஆம்கோல் பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்கும். நம்ம இந்த பீஸ் வந்து அடிஷ்னல் பீஸு ஜாயின் பண்ணாமலே இந்த கழுத்தும் ஆம்கோல் பகுதியும் இந்த உடம்பு துணி நம்ம மடக்கி ஒரு சிங்கிள் மடக்கம் ஒரு பெரிய மடக்கம் மடக்கி தைக்கலாம். ஆனால் அது ரொம்ப சுருங்கி நல்லா இருக்காது. இப்படி தனி பீஸ் வச்சு தைக்கும்போது துணி வந்து நீட்டாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், அடுத்த கை பகுதியிலையும் நம்ம கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இப்போ கழுத்து பகுதியும் இந்த ஆம்கோல் பகுதியும் ஒரே மாதிரி தான் நம்ம வந்து தையல் போட்டிருக்கோம். ஆனால் பார்க்குறதுக்கு நீட்டாக நம்ம தைச்சிருக்கிறதுனால நீட்டாக இருக்கும். இந்த ஸ்டிச் பண்ணியிருக்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஹாய் வியூவர்ஸ், இது ஒயிட் கலர் துணி அப்படிங்கிறதுனால என்னோடய மிஷினோட போர்டும் ஒயிட் கலரு. அது நம்ம ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியதாகி போச்சு. பாருங்கள், அடுத்தது மடித்து வச்சு தான் இந்த கிராஸ் பீஸ் துணியை நம்ம வந்து எட்ஜில் ஒரு தையல் போடணும். இந்த தையல் தும்பை வெட்டிக்கிட்டு பாருங்கள், நீட்டாக மடக்கி வச்சு உள்பகுதியில் மடக்கி வச்சு முன் துண்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. பின் பகுதியில் தான் நம்ம வந்து மடக்கி வச்சு தைக்கணும். தைக்கும்போது அந்த எட்ஜில் ட்ராக்குக்கு நேர் கொடுத்து நம்ம தைப்போம். இப்போ ஆம்கோல் பகுதியும் கழுத்து பகுதியும் சூப்பராக ரவுண்ட் நெக் வந்து நம்ம தைச்சி முடிச்சாச்சு. முன்கழுத்தான் ரவுண்ட் நெக் தான். பாருங்கள், பின்னாடி எந்த ஒரு தையல் நூலோ தையல் தைச்சதில் உள்ள துணி எதுவுமே தெரியாத, வேஸ்ட் துணி எதுவும் தெரியாதவாறு நம்ம கவர் பண்ணி தைச்சாச்சு. அடுத்ததாக உடம்பு தேவையான அளவு நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம பிடிச்சிக்கிடலாம். பாருங்கள், இந்த துணியோட அளவு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு உடம்பளவு, இடுப்பு சுற்றளவு இருபத்தெட்டு இன்ச்சு. ஏற்கனவே நம்ம மார்க் பண்ணி தான் வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு நேர் நம்ம ஒரு அடிஷ்னல் தையல் மட்டும் போட்டுக்கிடலாம். நம்ம தைச்சி முடிச்ச உடனே எப்போவுமே இந்த நூலை கட் பண்ணி எடுத்துடணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக பாருங்கள், முன் துண்டுலேயும் பின் துண்டுலேயும் ரெண்டு டாட் போடணும். இந்த டாட் வந்து நம்ம ஏற்கனவே உடம்பு பிடிச்சி வச்சுருக்க துணி போக மீதியை நீட்டாக மடக்கி சென்டரில் ஒரு இந்த பெரிய ஊசியால் மூணு இன்ச்சு உயரத்துக்கு ஒரு ஹோல் போட்டால் போதும். சும்மா அடையாளத்துக்காக நான் வந்து அந்த ஊசியை வச்சு ஒரு ஹோல் போட்டிருக்கேன். இப்படி போடும்போது எல்லா துணியிலையுமே அந்த ஊசி வந்து போட்டுரும். இல்லைன்னா நம்ம மார்க்கர் வச்சு அடையாளப்படுத்தினாலும் ஒன்றும் இல்லை. போட்டு அரை இன்ச்சு மொத்தம் ஒரு இன்ச்சு எடுத்து இந்த இடுப்போட எட்ஜில் ஒரு இன்ச்சு எடுத்து அதை ரெண்டாக மடக்கி நேராக ஷார்ப்பாக அந்த மூணு இன்ச்சு உயரத்துக்கு கொண்டு வந்துட வேண்டியதான். பாருங்கள், அரை இன்ச்சு எடுத்து நேராக ஷார்ப்பாக தைச்சி மூணு இன்ச்சு உயரத்துக்கு கொண்டு விட்டுருவோம்.
இப்போ நீட்டாக நமக்கு தேவையான அளவு இடுப்பளவு கரெக்டாக இருக்கும். அளந்து செக் பண்ணிக்கிடலாம். அடுத்தது இந்த உடம்புல வந்து பிடிச்சி ரெண்டு தையல் நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம தையல் தைக்க வேண்டிய தேவையில்லை உடம்பு பகுதியில். ஃபஸ்ட்டு நம்ம அடிஷ்னல் தையல் தான் போட்டோம். இப்போ வந்து உடம்புக்கு தேவையான அளவு நம்ம வந்து தையல் போட்டு உடம்பை வந்து சரி செய்துக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், இதில் உள்ள தையல் துணியெல்லாம் வெட்டி எடுத்துருவோம். எக்ஸ்ட்ரா பீஸ் நிறைய இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து நூலுனாலும் சரி தான், துணினாலும் சரி தான், அதை நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த ஃப்ரண்ட்டு மேல் பீஸ் எல்லாமே நம்ம இப்போ தைச்சி முடித்தாச்சு. பின்ன ஓப்பனில் வந்து ஹூக் வைக்கணும். அடுத்ததாக நம்ம ப்ளீட் வைக்கிற பகுதியை பாருங்கள், இடுப்பளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிடுவோம். இப்போ நீட்டாக ஃப்ரண்ட்டு ஆம்கோல் பகுதி, இடுப்பு சைடு டாட்டு எல்லாமே போட்டு நம்ம முடித்தாச்சு. அடுத்ததாக நம்ம ப்ளீட் வைக்கிற அந்த துணியை எடுத்துக்கலாம். எடுத்து இந்த ப்ளீட் வைக்கிற பகுதி ஒவ்வொரு பீஸும் நாற்பது இன்ச்சு சுற்றளவு உள்ள துணி. அப்படி நம்ம ரெண்டு பீஸ் வந்து சேர்த்து ஜாயின் பண்ண போகிறோம். நமக்கு அப்போ எண்பது இன்ச்சு சுற்றளவு வரும். ஆனால் நமக்கு தேவை வெறும் இருபத்தெட்டு இன்ச்சு இடுப்பு சுற்றளவு தான் வரணும். அப்போ அந்த எண்பது இன்ச்சை நம்ம ப்ளீட் வச்சு ப்ளீட் வச்சு கம்மி பண்ணி இருபத்தி எட்டு இன்ச்சுக்கு கொண்டு வரணும். இப்போ இந்த ரெண்டு நாற்பது இன்ச்சு பீஸ் துணியும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணும்போது ரெண்டு தையல் போட்டுக்கிடலாம். இதனோட நீளம் வந்து இருபத்தி ஏழு இன்ச்சு எடுத்திருக்கோம். சுற்றளவு தான் எண்பது இன்ச்சு. இந்த கீழ்த்துண்டு அளவு வந்து நீளம் இருபத்தி ஏழு இன்ச்சு எடுத்திருக்கோம். அடுத்ததாக பாருங்கள், ப்ளீட் வச்சுக்கிடலாம். நாற்பது இன்ச்சு அகலம் உள்ள துணியை நம்ம வந்து வெறும் பதினாலு இன்ச்சுக்கு கொண்டு வர போகிறோம். முன் துண்டுக்கு பதினாலு, பின் துண்டுக்கு பதினாலு. பாருங்கள், அரை இன்ச்சு அளவில் நம்ம வந்து ப்ளீட் வச்சுக்கிட்டே இருப்போம். டேப் வச்சு அளக்கலாம், இல்லை ரெண்டு அரை இன்ச்சு வைக்கும்போதே நமக்கு அளவு வந்து கரெக்டாக தெரியும். அந்த அளவு வச்சு இல்லைன்னா டேப்பை வச்சு நம்ம அளந்து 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 கரெக்டாக தைச்சிக்கிடலாம். ஃபஸ்ட்டு தைச்சி படிக்கும்போது நம்ம டேப்பை வச்சு அளந்துக்கிடலாம். பாருங்கள், வலது கையில் ஊசியும் இடது கையை வந்து கையை வச்சு நம்ம ப்ளீட் வைக்கிறோம். இந்த பெருவிரலில் வச்சு அப்படியே எடுத்து கொடுக்குறோம். இது காட்டன் துணினால நமக்கு ஸ்டிப்பாக நீட்டாக இருக்குது. நம்ம இந்த ப்ளீட் வைக்கிறதுக்கு ஒரு பக்கம் வலது கையில் ஊசியை வச்சு அந்த முனையை வச்சு நீட்டாக அந்த ப்ளீட்டை வந்து அந்த ட்ராக்கு உள்ளே கொடுத்துட்ருக்கோம். இடது கையை வச்சு அந்த ப்ளீட்டை வச்சிட்ருக்கோம். இதே மாதிரி நீங்களும் ப்ளீட் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், இப்போ ரெண்டு பீஸையும் சேர்த்து நம்ம எண்பது இன்ச்சியாக இருந்த அந்த துணியை வெறும் இருபத்தி எட்டு இன்ச்சுக்கு ப்ளீட் வச்சு முடிக்க போகிறோம். பாருங்கள், நம்ம தேவைக்கேற்ப ஸ்லோவாக தான் இந்த ட்ராக்கை வந்து மிதித்து தைக்கணும். பாருங்கள், நீட்டாக வந்து ஃப்ரில் வைக்கும்போது துணி எதுவும் ப்ளீட்டுக்குள்ளே போய் மாட்டிடக்கூடாது. அந்த ட்ராக்குக்குள்ளே ப்ளீட் வைக்கிற துணி சூப்பராக நம்ம இப்போ இந்த ப்ளீட் வச்சு முடிச்சாச்சு. பாருங்கள், ப்ளீட் வச்ச பிறகு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அடுத்ததாக இந்த இருபத்தி நாலு போக மூணு இன்ச்சு நம்ம கட் பண்ணும்போது கட் பண்ணிடணும் தையல் தும்புக்கு. அதை ஒரு சிங்கிள் மடக்கம், ரெண்டு இன்ச்சில் ஒரு பெரிய மடக்கம் மடக்கி இந்த ப்ளீட் வச்சதோட ஆப்போசிட் பகுதியில் நம்ம கால் பகுதி அந்த முட்டளவுக்கு தான் பெட்டிக்கோடு வரும். இந்த பெட்டிக்கோடோட எட்ஜி இறக்கத்தில் எட்ஜில் வந்து ஒரு தையல் போட்டுக்கிடுவோம். ரெண்டு இன்ச்சு ஒரு பெரிய மடக்கம், ஒரு ஒரு இன்ச்சு ஒரு சிங்கிள் மடக்கம் மடக்கி பாருங்கள், நீட்டாக ஒரு தையல் இந்த எட்ஜில் போட்டுக்கலாம். பாருங்கள், எட்ஜில் தான் இது தையல் போட்டுட்ருக்கோம். நேராக வந்து நேர் தையல் தான் இது போட்டுட்ருக்கோம். அதுவும் நேர் துணியில் இந்த ஃப்ரில் வச்சுருக்கோம்ல நம்ம, இந்த ப்ளீட் வச்ச பகுதியோட எட்ஜில், அந்த ப்ளீட் வச்ச பகுதியோட ஆப்போசிட்டில் எட்ஜில் ஒரு தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இதையும் தைச்சி முடிச்சாச்சு. அடுத்ததாக இந்த ப்ளீட் வச்ச பகுதியிலேருந்து ஜாயின் பண்ணிக்கிடுவோம். இந்த ப்ளீட் வச்ச பகுதியிலேருந்து நம்ம ஓரம் மடக்கின பகுதி வர நீட்டாக ஜாயின் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், சூப்பராக நமக்கு தேவையான அளவு கால் இன்ச்சும் ஒரு கூடம் விட்டு நீட்டாக ஜாயின் பண்ணிக்கிட்டு வரோம். இந்த ஜாயின் பண்ணுற இடத்துல ரெண்டு தையல் போடணும். ஏன்னா இது வந்து ஒரு அடிஷ்னல் தையலும் நீட்டாக ஒரு தையலும் நம்ம போட்டுக்கிடலாம். ரிவர்ஸ் அடிச்சுக்கிட்டோமா அடுத்தால இன்னொரு தையல் போட்டுக்கிடுவோம். பாருங்கள், சூப்பராக இந்த ப்ளீட் வச்சாச்சு. நம்ம ப்ளீட் வச்ச பிறகு இதை மாற்றி எடுத்த பிறகு பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு. அடுத்ததாக நம்ம ஏற்கனவே உடம்பு தைச்சி வச்சுருக்க துணியை நம்ம மாற்றி எடுத்துக்கிடணும். இந்த ப்ளீட்டு வச்சுருக்கிறது நல்ல பகுதியாக பாருங்கள், உள்பகுதி இல்லாமல் வெளிப்பகுதி தான் நீட்டாக இருக்குது.
பாருங்கள், இந்த மேல் துண்டை நீட்டாக திருப்பி எடுத்து இந்த ப்ளீட் பகுதியை இந்த மேல் பகுதியோட நல்ல பகுதிக்குள்ளே நம்ம கொடுக்கணும். பாருங்கள், இந்த வெட்டு துணியெல்லாம் இருக்கிறது வெளியே தெரியும்படியாகவும், அப்போ நல்ல சைடு வந்து உள் பகுதிக்கு போயிடும். இந்த மேல் துண்டில் ப்ளீட் பகுதியோட நல்ல சைடு இந்த மேல் துண்டோட ஜாயிண்ட் ஆயிரும். ஜாயிண்ட் ஆன பிறகு ரெண்டு பக்கமும் நல்ல பக்கம் சேர்த்து, ரெண்டு பீஸ்லேயுமே நல்ல பக்கம் சேர்த்து நீட்டாக ஒரு ரவுண்டு ஒரு தையல் போட்டுற வேண்டியதுதான். இதை தைக்கும்போது இந்த ப்ளீட் எதுவும் இந்த ஊசிக்குள்ளே போய் மாட்டிராத வரை எடுத்து விட்டுட்டு தான் நம்ம தைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தைக்கணும். பாருங்கள், நீட்டாக இந்த ப்ளீட்டையெல்லாம் எடுத்து விட்டுக்கிட்டு இந்த உடம்பு துணி கூடலாம் நம்ம ஜாயின் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நீட்டாக இந்த ரெண்டு துணியுமே சேர்த்து, ப்ளீட் வச்ச துணியும் உடம்பு துணியும் சேர்த்து நம்ம தையல் போட்டுட்ருக்கோம். இதை ஜாயின் பண்ணி முடித்தாலே நமக்கு ரெடி ஆயிரும் அந்த பெட்டிக்கோடு. இப்போ இந்த பெட்டிக்கோடு ஜாயின் பண்ணால் வேலை முடிஞ்சுன்னா பெட்டிக்கோடு வேலையும் முடிஞ்சு. பாருங்கள், நீட்டாக இந்த ப்ளீட் எதுவும் இல்லாதவாறு நீட்டாக துணியை எடுத்து விட்டுட்டு தான் தைக்கணும். ஒரு ப்ளீட்டு அந்த ட்ராக்குக்குள்ளே நம்ம அந்த ஊசி முனையில் மாட்டினாலும் அது வந்து ஐயமாக இருக்கும், நல்லா இருக்காது. எப்போவுமே துணி தைக்கும்போது ஃபினிஷிங் தான் நல்லா இருக்கணும். அப்போந்தான் ஸ்டிச்சிங் பண்ணுறது நல்லாயிருக்கும். அங்கங்கே நூலும் துணியும் தேவையில்லாத துணிகளெல்லாம் தெரிஞ்சுனாக்கி அந்த துணியோட ஃபினிஷிங்கே தெரியாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி தைச்சி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஜாயின் பண்ணி முடித்த பிறகு இந்த பெட்டிக்கோடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள், நீட்டாக இருக்கும். இந்த பெட்டிக்கோடோட மொத்த உயரம் முப்பத்தி ஏழு, இதில் மேல் துண்டு பதிமூணு, அடுத்து ப்ளீட் வச்ச பகுதி இருபத்தி நாலு இன்ச்சு, உடம்பு சுற்றளவு முப்பத்தி ரெண்டு, இடுப்பு சுற்றளவு இருபத்தி எட்டு. இந்த அளவு வச்சு நம்ம வந்து கட் பண்ணி தைச்சாலே போதும். சூப்பரான ஒரு பெட்டிக்கோடு வந்து ரெடியாகிருக்கு. இதில் கழுத்து வந்து நிறைய மாடல் பைப்பிங் தைக்கலாம். இந்த இப்போ நம்ம தைச்ச மாடலே தைக்கலாம், இல்லாமல் நார்மல் மாடல் நிறைய மாடல் தைக்கலாம். ஆனால் நம்ம இந்த பெட்டிக்கோடுக்கு இந்த மாடல் கழுத்து தான் தேர்ந்தெடுத்திருக்கோம். நீட்டாக தைச்சி முடிச்சாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி.